படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து காலையிலிருந்து இந்த உடற்கூராய்வு 10:30 11 மணிக்கு முடிந்தது. இதனை அடுத்து இந்த சாலை மறியலில் ஈடுபட்ட போராட்டக்காரர்களை போலீசார் அப்புறப்படுத்தினர். இந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்திற்கும் மேலாக தற்போது வரை அவருடைய பூத உடலானது அவருடைய அந்த அஞ்சலி செலுத்தப்படும் இடத்திற்கு கொண்டு செல்லப்படாமல் இருக்கிறது. என்ன காரணம் என்றால், சென்னை மாநகராட்சி சார்பிலிருந்து NOC சான்றிதழ் இன்னும் தரவில்லை என்றும், இந்த NOC சான்றிதழ் கொடுத்தால்தான் அவருடைய பூத உடலை அந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் அந்த அலுவலகத்தில் புதைக்கப்பட இந்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். இன்னும் சென்னை மாநகராட்சி சார்பிலிருந்து இந்த NOC கொடுக்கப்படவில்லை என்றும் ஒரு தகவல் கூறியிருக்கிறார்கள். இதனை அடுத்து கிட்டத்தட்ட மருத்துவமனை வளாகத்திற்குள் 1000க்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினர் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் அவரது உறவினர்கள் என சூழ்ந்துள்ளனர். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சீர்குலைந்து விடக்கூடாது, மருத்துவமனையில் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடக்கூடாது, நோயாளிகளுக்கு, அதாவது மருத்துவமனை உள்ள இருக்க நோயாளிகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்ற காரணத்திற்காகவும் இந்த இந்த உடலை கொடுப்பதற்கு போலீசார் தாமதப்படுத்தி வருகின்றனர் என்று சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உள்ளே இருப்பதால் இவர்களை வெளியேற்றிவிட்டு ஓரளவுக்கு கூட்டம் குறைந்த பின்புதான் உடலை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஒருபுறம் இந்த காரணம் என்றாலும், இன்னொரு புறம் அங்கு அவருடைய பூத உடல் புதைக்கப்படும் இடத்தில் அவரது அந்த உடலை வைக்கக்கூடிய அந்த சடங்கு வைத்து நடக்கக்கூடிய இடத்தில் பாதுகாப்பு மற்றும் அரேஞ்ச்மெண்ட்ஸ்கள் இன்னும் சரியாக செய்யவில்லை என்ற காரணத்தினாலும் இந்த ஒரு தாமதம் ஏற்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மேலும் இவர்கள் வந்து இந்த பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஊர்வலமாக, அதாவது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையிலிருந்து பெரியமேடு இந்த வழியாக சென்று பெரம்பூர் செல்ல ஊர்வலமாக செல்ல போலீசாரிடம் அனுமதி கேட்டுள்ளனர். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் காலையிலேயே இந்த சாலை மறியலை பார்த்து போலீசார் கூட்டம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இதனால் நாங்கள் அனுமதி தரமாட்டோம் என்று போலீசார் கூறியதை அடுத்தும் உடலை வாங்காமல் போராட்டக்காரர்கள் மருத்துவமனை உள்ளே இருக்கிறார்கள். பகுஜன் சமாஜ் கட்சியினர் கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட நபர்கள் மருத்துவமனை வளாகம் முழுவதுமாக இருக்கும் காரணத்தால் மருத்துவமனை வளாகமே ஒரு போர்க்களமாக காட்சியளிக்கிறது என்று சொல்லலாம். போலீசாரும் வந்து இந்த பிரச்சனையை எப்படி இந்த அவருடைய பூத உடலை மருத்துவமனையிலிருந்து எப்படியாவது வெளியே கொண்டு செல்ல வேண்டும் என பல திட்டங்களை தீட்டி வந்தாலும் நேரம் ஆக ஆக கிட்டத்தட்ட தற்போது காலையில் ஒரு 1500க்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகள் இருந்த நிலையில தற்போது 3000க்கும் மேற்பட்ட நபர்கள் மருத்துவமனை வளாகத்தில் முழுவதுமாக இப்போ சூழ்ந்துள்ளனர். எங்கு திரும்பினாலும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அந்த நிர்வாகிகள் மற்றும் அவருடைய இருந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினர்களுடைய உறவினர்கள் மாத்திரமே இருக்கிறார்கள் இல்லை என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட போலீசார் இங்கே பாதுகாப்பு பணியில இருக்காங்க. கூடுதல் ஆணையர் அஸ்ரா கர்கின் உத்தரவின் பேரில் போலீசார் பலத்த பாதுகாப்புல ஈடுபட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து பெரம்பூர் பகுதியிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது மாலை நேரம் என்பதால் அலுவலகத்திலிருந்து வீடுக்கு செல்வோர் போக்குவரத்து நெரிசல் எதுவும் ஏற்படக்கூடாது, வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. திடீரென கலவரம் ஏற்பட்டால் அதை எவ்வாறு வந்து சரி செய்ய வேண்டும், எவ்வாறு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என காவல்துறை அதிகாரிகள் வந்து தற்பொழுது ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு வழியாக மருத்துவமனையிலிருந்து அவரது உடலை வெளியே கொண்டு செல்ல வேண்டும் என காவல்துறை அதிகாரிகள் ஆலோசித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில தான் தற்போது இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை என்பது ஒரு பெரிய ஒரு போர்க்களமாக இருக்கிறது என்று சொல்லலாம். தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமாக நோயாளிகளும் மிகவுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த மார்ச் வரைக்கும் செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் மற்றும் அதற்கு அடுத்த பில்டிங்ல இருக்கக்கூடிய அந்த நோயாளிகளுக்கும் உள்ளே செல்ல முடியாமல் மிகுந்த அவதிக்குள்ளாகிறார்கள். இந்த சம்பவமானது பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட 1500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த ஊர்வலத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் பல தகவல்கள் போலீசார் கூற இருக்கின்றனர். அதன் பின்பு மாலை நேரம் எப்படி இருந்தாலும் ஒரு 5:30 மணி அளவில் 6 மணி அளவில் தான் மருத்துவமனையிலிருந்து உடல் வெளியே செல்லும் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏராளமான பகுஜன் சமாஜ் கட்சியினர் மற்றும் புரட்சி பாரதம் கட்சியினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உள்ளிட்டோர் இணைந்து அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பி வருகின்றனர். திமுக அரசு பதவியை விட்டு விலகு அப்படி என்றும் அந்த கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். கையாலாகாத காவல்துறையை என்றும் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து போலீஸ்க்கு எதிராகவும் அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பி வருவதால் மருத்துவமனை வளாகம் முழுவதுமாக பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்று சொல்லலாம்.
கணவனை கொன்றுவிட்டால் பெண்கள் எங்கே செல்வார்? கணவனை கொலை செய்தால் பெண்கள் எங்கே செல்வார்? எங்க தாங்க போவாங்க? தலித் பெண்கள் கணவனே கொலை என்றால் எங்க தாங்க போவாங்க? படுகொலையை நிறுத்த முற்றுப்புள்ளி வை. தலித் படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வை. அடியாட்களாக தலித் மக்களை இனி பயன்படுத்த விட மாட்டோம். திராவிட கைகூலிகளாக தலித் மக்களை இனி பயன்படுத்த விட மாட்டோம். குற்றம் செய்ய விட மாட்டோம்.
கொலைகள் செய்ய விடமாட்டோம். குற்றம் செய்ய விடமாட்டோம்.